செல்லும் பாதையில் சிலவற்றை பற்றி தெளிவு அடை. பற்றாமல் தெளிவு சாத்தியமல்ல. பிறப்பு என்பது ஆற்றல் தன்னை வெளிப்படுத்தும் ஒரு நிலை. இறப்பு என்பது ஆற்றலின் பயணத்தின் ஒரு நிலை. எல்லாவற்றிலும் முதன்மையானது அதிகாலையில் எழுந்து உடல் கழிவுகளை வெளியேற்றுவது. ஆக்கம் வேறு ஒன்றின் முடிவு. மனம் நீச்சல் தெரியாத குழந்தை. அறிவு சாதித்ததை விட அழித்தது அதிகம். ஞானம் மற்ற உயிர்களிடமிருந்து கற்க வேண்டிய ஒன்று. தெளிவு குழப்பத்தினால் கிடைக்கும். நல்ல நண்பன் தேடாமல் இருப்பவன். வீணானது புலம்பலும் குற்றப்படுத்துதலும். அழுகை வெள்ளை ரத்தம். எவன் ஆரோக்கியமானவன்? அடுத்தவன் குறையை காணாதவனே அன்றி வேறு யார்? எவன் பணக்காரன்? வெறும் பணத்தை மட்டுமே வைத்தில்லாதவன். நேரம் சமத்துவத்துடன் செயல்படும் ஒன்று. காதல் ஒன்றின் மேல் வரும் காமம். காமம் எல்லாவற்றின் மேலும் வரும் காதல். லட்சியம் வாழ்க்கை அனுபவங்கள் அடைவதற்கான வழி. ஆண் மற்றும் பெண் ஒரு உயிரின் இரண்டு உருவங்கள். வாய்மை எனப்படுவது அணுகுமுறையை சார்ந்து ஒவ்வொருவருக்கும் மாறுபடுவது. வாழ்வு என்பது மற்ற உயிர்களிடமிருந்து தப்பி பிழைப்பது, மற்ற உயிர்களை கொன்று பிழைப்பது. கடவுள் தேடப்படும் தொலைக்காத ஒரு பொருள்.